திருநெல்வேலியில் அடி, மதுரையில் அடி. ஒரு கட்டுப்பாடு இழந்து விட்டது. அதை கட்டுப்படுத்துகிற வலிமை இல்லாத கையால் ஆகாதவர் எடப்பாடி.
ம்.
jayalaitha இருந்தால் இப்படி நடக்குமா? நடக்காது. எடுத்துக்காட்டு, முஸ்லிம் லீக் இயக்கங்கள் இன்னைக்கு அண்ணன் ஸ்டாலினுக்கு பக்கபலமா இருக்கு. இந்தியா கூட்டணிக்கு முகமாக இருந்தவர் ஸ்டாலின், முதுகெலும்பாக இருந்தவர் தொல் திருமாவளவன். இந்த கூட்டணி வெற்றியை யாரும் தகர்க்கவும் முடியாது, தரைமட்டமாக்கவும் முடியாது. ஆனால் இந்த வெற்றிக்கு வெற்றியை திமுக பெற்றாலும் இரண்டாவது இடத்துல தான் இருக்க வேண்டும் என்று அண்ணாமலை திட்டமிடுவார்.
ம்.
அதற்கான காய் நகர்த்துவார். அதை தகர்க்க வேண்டிய பொறுப்பும் அந்த நிலைமைக்கு அந்த கட்சி அப்படி கொண்டு வருவதற்கு அனுமதிக்காத நிலைமைக்கும் அதிமுகவை வலுப்படுத்த வேண்டிய பொறுப்பு அந்த கட்சியில இருக்கிறவர்களுக்கு இருக்கிறது. அவர்கள் செய்வார்களா என்று எனக்கு தெரியவில்லை. அந்த கட்சி இருப்பது மாதிரி காட்டிக்கொள்ளுகிற அந்த நாடகத்துல வெற்றி பெற்றார் அண்ணாமலை. அந்த கட்சி இல்லை, இங்கே இருக்காது. பிஜேபிக்கு ஓட்டு போட வேண்டிய நிலைமைக்கு தமிழர்கள் ஒரு நாளும் வரமாட்டார்கள். பிஜேபிக்கு ஓட்டு போட்டால் அவங்களுக்கு என்ன நடக்கும்னு தெரியும்.
ம்.
ஏன்னா கச்சா எண்ணெயினுடைய விலை உலக சந்தையில விலை குறைந்தாலும் இந்தியாவில் குறையாது. இந்த நாட்டில் ஒரு அழிந்து கொண்டிருக்கிற கட்சியை, அஸ்தமனமாகி கொண்டிருக்கிற கட்சியை, அதரபாதாளத்துக்கு போய் கொண்டிருக்கிற கட்சியை, நாற்பத்தாறு சதவீதத்திலிருந்து இருபது சதவீதமாக இழைத்து நிற்கிற கட்சியை, எழுந்து நிற்பதற்கு கூட வலிமை இல்லாமல் கூனி குறுகி யாருக்கோ கொத்தடிமை வேலை பார்க்கிற ஒரு கட்சியை நம்ம எதுக்கு தாங்கணும் அப்படின்னு அதிமுகவோடு கூட்டணியும் இல்லை, ஒட்டும் இல்லை, உறவும் இல்லைன்னு அறிவித்தது அவருடைய அரசியல் சாதுரியத்தை மட்டுமல்ல, சாமர்த்தியத்தை மட்டுமல்ல, அவருடைய சாணக்கியத்தனத்தை காட்டுகிறார்.
ம்.
விஸ்வகர்மா திட்டம் எவ்வளவு அயோக்கியமான திட்டம் என்பதை அம்பலப்படுத்த வேண்டிய கடமையை எடப்பாடி பழனிசாமி செய்திருக்க வேண்டாமா? விஸ்வகர்மா திட்டத்துல சாதி சான்றிதழ் கேட்கிறான், எதுக்கு கேட்கிற நீ அப்படின்னு கேட்க வேண்டாமா? கேட்க மாட்டார். எடப்பாடி அந்த இடத்தை விட்டு அகல வேண்டும், இல்லாவிட்டால் அவரை அப்புறப்படுத்த வேண்டும். அந்த கட்சிக்கு சசிகலா தலைமை தாங்க வேண்டும். அப்பதான் அந்த கட்சி மீண்டும் உயிர் வரும், உயரத்துக்கு வரும்.
நேயர்களுக்கு வணக்கம். அதிமுகவின் இரட்டை இலை சின்னம் தப்புமா? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதை எப்படி எதிர்கொள்வார் என்பதை பற்றி நம்மோடு பேசுவதற்காக இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு nanjil sampath அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அடுத்த வாரம் வந்து இரட்டை இலை சின்னத்துக்குரிய அந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வருது. இந்த இரட்டை இலை சின்னம் வந்து முடக்கப்படுமா? எப்படி பாக்குறீங்க சார் இந்த வழக்கு?
மராட்டியத்தில் என்ன நடந்ததோ அது தமிழ்நாட்டிலும் நடக்கும். ஒன்றாகவும் நன்றாகவும் இருந்த சிவசேனா கட்சியில் ஏகநாத் ஷிண்டே என்ற ஒரு துரோகியை உருவாக்கி ஒன்றிய அரசினுடைய ஆசீர்வாதமும் அந்த அதிகாரத்தின் துணையும் கொண்டு ஏகநாத் ஷிண்டே என்கிற ஒரு துரோகி சிவசேனாவுக்கு நான் தான் தலைவன் என்று தன்னை வெளிப்படுத்தி கொண்டு முதலமைச்சராக இருந்தார். இன்றைக்கு என்ன ஆயிற்று என்றால், சிவசேனாவை விட அதிக இடங்களில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்று ஏகநாத் ஷிண்டே தன்னுடைய முதல்வர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டிய நிலைமைக்கு அவர் தள்ளப்பட்டார். இப்பொழுது சிவசேனா கட்சி தன்னுடைய பலத்தை, வலிவை எல்லாவற்றையும் இழந்து இன்றைக்கு அமணமாகிவிட்டது. ஆட்சியிலிருந்து தூக்கி வீசப்பட்டு விட்டது. இப்பொழுது பட்னாவிஸ் என்கிற பிஜேபி முன்னாள் முதலமைச்சர், துணை முதலமைச்சராக இருந்தவர் ஏகநாத் ஷிண்டேக்கு கீழே, அவரும் முதலமைச்சர் ஆவார் என்று செய்திகள் வருகிறது. ஒரு மாநிலத்தில் வலுவோடும் பொலிவோடும் இருக்கிற ஒரு கட்சியை தகர்த்து தரைமட்டமாக்கி அது இருக்கிற இடத்தை ஆக்கிரமிப்பது தான் பிஜேபியினுடைய லாஜிக். மராட்டியத்தில் அதை செய்து முடித்து விட்டார்கள். சிவசேனா கட்சி க்ளோஸ். தமிழ்நாட்டில் அதிமுக கட்சிக்கு அந்த ஆபத்து வரப்போகிறது. இதை எதிர்கொள்ளக்கூடிய ஆளுமையோ ஆற்றலோ அறிவோ எடப்பாடி பழனிசாமிக்கு கடுகளவு கூட கிடையாது. இவர் எஜமான் மோடிக்கு கட்டுப்பட்டவர். அதிமுகவை உடைப்பதற்கு ஒரு ஆட்காட்டி தேவைப்பட்ட பொழுது எடப்பாடியை முதலமைச்சராக்கி தன் பக்கத்தில் வைத்துக் கொண்டார்கள். இன்றைக்கு அதிமுக கட்சி நாலு துண்டாக சிதறி கிடக்கிறது. பாலில் படு நெய்யாய் விறகில் தீயாய் தென்திசை குமரி முதல் திருத்தணி மலையின் எல்லை வரையிலும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் களமாடிய விளிம்பு நிலையில் இருக்கிற ஏழை தொண்டர்கள் இரத்த கண்ணீர் சிந்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அதிமுக கட்சி கரை சேரும், காப்பாற்றப்படும் என்று நான் நம்பவில்லை. அதற்கான தகுதியும் எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லை.
அதிமுகவுடைய ஒரு பிரம்மாஸ்திரம் தான் இந்த இரட்டை இலை சின்னம் அப்படின்னு சொல்லி ரஜினிகாந்த் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. இந்த பிரம்மாஸ்திரத்தை வந்து பிரம்மாஸ்திரம்னு முதல்ல நம்புறீங்களா? பின்பு அந்த பிரம்மாஸ்திரத்தை கொடுங்க பாஜக வந்து முனைப்பா இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஆமா, ஏன்னா பிரம்மாஸ்திரம் என்பதை விட மக்கள் திலகம் mgr நூற்றி எண்பத்தி நாலு இடங்களில் வென்று அதிகாரத்தில் இருந்த கலைஞரை எதிர்த்து mgr திண்டுக்கல் இடைத்தேர்தலில் கட்சி தொடங்கிய உடனே களத்துக்கு வருகிறார். அவர் அன்றைக்கு தேர்ந்தெடுத்த சுயேட்சை சின்னம் இரட்டை இலை.
இரட்டை இலை வெற்றி தந்த இலை என்று பிறகு அதையே சின்னமாக்கி கொண்டார்கள். ஆகவே இந்த சின்னம் இருக்கிற காரணத்தினால்தான் இந்த சின்ன பயல்களுக்கு இவ்வளவு திமிர் இருக்கிறது. சின்னத்தை முடக்க வேண்டும் என்று சிந்திக்க தொடங்கிவிட்டார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு முன்னால் இந்த ஆபரேஷன் எல்லாம் சக்சஸாக நடக்கும்.
பொதுக்குழுவும் செயற்குழுவும் வந்து எடப்பாடி அவர்களுக்கு சாதகமாக தான் இருக்கிற பட்சத்துல தேர்தல் ஆணையம் வந்து அதைத்தானே பார்க்கும். அப்போ இரட்டை இலை சின்னம் வந்து
பொதுக்குழு நடக்குமா என்பதற்கே உத்தரவாதம் கிடையாது.
ம்.
பொதுக்குழுவுக்கு முன்னால் என்ன நடக்கும்னு தெரியாது. ஏன்னா கும்பகோணத்தில் அடி, கன்னியாகுமரியில் அடி, திருநெல்வேலியில் அடி, மதுரையில் அடி.
மதுரையில்
ஒரு கட்டுப்பாடு இழந்து விட்டது. அதை கட்டுப்படுத்துகிற வலிமை இல்லாத கையால் ஆகாதவர் எடப்பாடி.
ம்.
jayalaitha இருந்தால் இப்படி நடக்குமா? நடக்காது. எடுத்துக்காட்டு, jayalaitha முதலமைச்சராக இருந்த காலத்தில் சிவகங்கை மாவட்டத்தில் அமைச்சர் பொறுப்பில் இருக்கிற கோகுல இந்திரா ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறார். வண்ண வண்ண சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டிருந்தன. அதில் ஒருவருடைய படம் இல்லை.
ம்.
ஏன் படம் ஏன் இல்லைன்னு அவர் தகராறு செய்தார். அடிதடி கலகம் ஏற்பட்டது. செய்தி jayalaitha வுக்கு எட்டியது. இனிமேல் சுவரொட்டி ஒட்டுகிற பொழுது கட்சியினுடைய நிறுவனர் mgr, அறிஞர் அண்ணா, கட்சியின் பொதுச் செயலாளர் மூவரின் படத்தை தவிர யார் படமும் போடக்கூடாது.
ம்.
ஒரு AIADMK நிர்வாகியினுடைய வீட்டு திருமணத்தில் கூட அவன் படத்தை போட முடியாது. ஒரு AIADMK நிர்வாகி செத்தால் கூட அவன் படத்தை போட முடியாது. jayalaitha உயிரோடு இருந்த காலம் வரையிலும் அப்படி ஒரு இராணுவ கட்டுப்பாட்டில் இருந்த கட்சியில இன்னைக்கு கள ஆய்வு என்கிற பெயரால் நடந்த கூட்டங்களில் அடிதடி, கைகலப்பு, மோதல், முட்டல் என்று வந்திருக்கிறது.
ம்.
அப்படி
udhyandhini stalin அவர்கள் கூட இதை கலவர ஆய்வு அப்படின்னு விமர்சனம் பண்ணியிருக்கிறார்.
கலவர ஆய்வு என்று தம்பி உதயநிதி சொன்னார். ஆகவே பதினைந்தாம் தேதி பொதுக்குழு கூட வாய்ப்பில்லை. அப்படி கூடினாலும் அங்கேயும் அதுதான் அரங்கேறும்.
ம்.
தலை விழும், கொலை விழும், கடைசியில் இலை விழும்.
இலை விழும் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. இது வந்து பாஜக வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு விடுக்கிற ஒரு எச்சரிக்கை அப்படின்னு பார்க்கலாம்.
எச்சரிக்கைங்கிறத விட அந்த சதி திட்டத்திற்கு பலியானவர் எடப்பாடி பழனிசாமி.
ம். ம்.
இவர்கள் ஆபத்தானவர்கள் என்று யோசிக்கிற இடத்துல எடப்பாடி பழனிசாமி இல்லை. அந்த முதலமைச்சர்ங்கிற அதிகாரத்தினுடைய சுவையை அனுபவித்ததற்கு பிறகு இந்த இடம் தனக்கு சாஸ்வதமானது என்று நினைத்தார். நிலைமை மோசமாகிவிட்டது.
அதிமுகவுடைய தலைமையாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்காங்க. இவங்களுக்கு பின்னாடி வந்து இப்ப எம்பிகளும் எம்எல்ஏக்களும் ஆதரவாக இருக்கிற நிலை, அது மட்டுமே போதுமானதா இருக்குமா சார்?
போதாது. தொண்டர்கள் தான் ஒரு கட்சியினுடைய சுகதுக்கத்தை தீர்மானிப்பார்கள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய எலெக்ஷன் வந்து இன்னும் வர்றதுக்கு கொஞ்சம் கால அவகாசம் இருக்கு. அந்த அந்த கால அவகாசத்துக்குள்ள எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கட்சியை ஒரு சேர்க்கிற அந்த முயற்சியில வெற்றி பெறுவாரா?
இல்லை, அவர் ஒன்று சேரக்கூடாதுன்னு இல்லை நினைக்கிறாரு.
கள ஆய்வுல இவ்வளவு பிரச்சனை இருக்குல்ல, அந்த பிரச்சனையை மட்டும் வச்சு கேட்கிறேன்.
சசிகலா ஒருங்கிணைக்க வேண்டும்னு நினைக்கிறாங்க.
ம், ம்.
ஓபிஎஸ் என்ன நினைக்கிறாரு? ஒருங்கிணைப்பு குழு என்று சொல்லி jayalaitha வின் மீது வழக்கு பெங்களூர் நீதிமன்றத்தில் இருந்த பொழுது பிணை கொடுத்தவர் பெங்களூர் புகழேந்தி.
ம்.
மக்கள் திலகம் mgr இன் காலத்தில் சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்தவர்.
ம்.
அம்மாவின் காலத்தில் ஆணாக பிறந்த தமிழனை இன்று நான் ஆராதிக்கின்ற பேராசிரியரை வில்லிவாக்கம் களத்தில் வீழ்த்தி வெற்றி திருமகன் ஜே சி டி பிரபாகரன். மக்கள் திலகம் mgr காலத்தில் இருபத்தைந்து வயதில் சட்டமன்றத்துக்குள்ள பிரவேசித்தவர் கே சி பழனிசாமி.
ம்.
அவர்கள் ஒருங்கிணைப்பு குழு என்று ஒரு குழு போட்டு நாடு முழுக்க இருக்கக்கூடிய நிர்வாகிகளிடத்துல பேசி கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
ஆகவே ஒரு ஒருங்கிணைக்க வேண்டும் என்று இந்த கட்சியில நேற்று வரை இருந்தவர்கள், இயங்கியவர்கள், இயக்கியவர்கள் முடிவெடுக்கிற பொழுது அதற்கு இடையூறாக இருப்பது எடப்பாடி பழனிசாமி.
ம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பத்தி பேசும்போது அண்ணாமலை அவர்கள் வந்து டிசம்பர் மாதம் வந்து மீண்டும் தமிழகத்துக்கு வராரு. அவரு அந்த வருகை வந்த பிறகு தமிழக அரசியல்ல கலக்கிடுவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது, எதிர்பார்க்கறாங்க. கலக்கிடுவாரா சார்?
இல்லை இல்லை அவர் கொஞ்சம் கொஞ்சம் அந்த கட்சி இருப்பது மாதிரி காட்டிக்கொள்வதில் அவர் வெற்றி பெற்றார்.
ம்.
இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ரெண்டாவது இடத்திற்கு வர வேண்டும் என்று அவர் திட்டமிடுவார்.
ம்.
வெற்றி பெறணும்னு திட்டமிட்டாலும் அது நடக்காது. ஆனால் ரெண்டாவது இடத்துக்கு வரணும், அதிமுகவை மூன்றாவது இடத்துல கொண்டு வரணுங்கிறது அவர் வேலை செய்வார். அப்படி அதற்கான ஆற்றலும் தகுதியும் நண்பர் அண்ணாமலைக்கு உண்டு.
ம்.
இதை எடப்பாடி எப்படி எதிர்கொள்ளப் போகிறார், இல்லாவிட்டால் அதிமுக எப்படி எதிர்கொள்ளப் போகிறது என்பது நம் முன்னால் இருக்கிற விடை தெரியாத கேள்வி.
அண்ணாமலை அவர்கள் நினைத்தால் அதிமுகவையும் திமுகவையும் தாண்டி பாஜக தமிழ்நாட்டுல வந்து நிலைநிறுத்த முடியுமா முதன்மை கட்சியாக?
பாஜக தமிழ்நாட்டில் என்னைக்கு முதன்மை கட்சியாக ஆகாது.
அண்ணாமலை அவர்கள் வந்து தமிழகத்துக்கு வந்த பின்னாடி அதிமுகவை வந்து உடைக்கணும் அப்படின்னு பாஜக தான் நினைக்குது அப்படின்னு சொல்றீங்க. அதிமுகவை உடைக்கிறதுனால அது திமுகவுக்கு தான் லாபமா போய் போய் முடியும். அப்போ பாஜக எதற்காக அதிமுகவை வந்து உடைக்கணும்?
அதிமுகவை உடைக்கணும்னு சொல்லி உடைச்சிட்டாங்க.
ம்.
சசிகலா அம்மாவை அதிமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் முதலமைச்சராக தேர்ந்தெடுத்து பட்டியலை வெளியிட்டுட்டாங்க.
ம்.
அவங்கள பொதுச் செயலாளராகவும் முடிசூட்டிட்டாங்க. அன்னைக்கு இருந்த கவர்னர் வித்யாசாகர் என்கிற வித்தியாசமான கவர்னர் பதவி பிரமாணம் செய்து வைப்பதில் அவர் தாமதப்படுத்தினார், தயங்கினார்.
ம்.
அவர் தயங்கியதற்கு காரணம் டெல்லி எஜமானர்கள் போட்ட உத்தரவு, பதவி பிரமாணம் செய்து வைக்காதேன்னு. அதற்கு முன்னால் அவர்களுடைய செல்வாக்கை பயன்படுத்தி நீதிமன்றத்தில் சசிகலாவை குற்றவாளி என்று அறிவித்து அவரை பரப்பன அக்ரஹாரம் சிறையில் அடைத்தார்கள்.
ம்.
இல்லைன்னா அவங்க அன்னைக்கு முதலமைச்சர் ஆகியிருப்பாங்க.
ம்.
அதிமுக இந்த நிலைமைக்கு வந்திருக்காது.
ஓகே.
அதனால திமுக பலம் பெறுமா பலம் பெறும்னு சொன்னா அதுக்கு அண்ணாமலை காரணமாக இருப்பாரான்னு கேட்குறீங்க நீங்க.
ம்.
திமுக பலம் பெற்று இருக்கிற கட்சி.
ம்.
இன்னும் சொல்ல போனால் ஒரு வலிமை வாய்ந்த கூட்டணி திமுகவுக்கு.
ம்.
தேசிய தேசிய அளவில் வியாபித்திருக்கிற காங்கிரஸ், தேசிய அளவில் சித்தாந்த அரசியல் செய்கிற இடதுசாரிகள், தமிழ்நாட்டில் கொள்கை வழி இயங்குகிற தொல் திருமாவளவன், ஒரு சிறுபான்மை சமூகத்தினுடைய அரசியல் உரிமையை நிலைநாட்டுவதற்கு நித்தமும் உழைக்கின்ற முஸ்லிம் லீக் இயக்கங்கள் இன்னைக்கு அண்ணன் ஸ்டாலினுக்கு பக்கபலமா இருக்கு.
ம்.
இந்தியா கூட்டணிக்கு முகமாக இருந்தவர் ஸ்டாலின், முதுகெலும்பாக இருந்தவர் தொல் திருமாவளவன். அதனால இந்த கூட்டணி தான் வெற்றி பெறும்.
ம்.
இந்த கூட்டணி வெற்றியை யாரும் தகர்க்கவும் முடியாது, தரைமட்டமாக்கவும் முடியாது. ஆனால் இந்த வெற்றிக்கு வெற்றியை திமுக பெற்றாலும் இரண்டாவது இடத்துல தான் இருக்க வேண்டும் என்று அண்ணாமலை திட்டமிடுவார்.
ம்.
அதற்கான காய் நகர்த்துவார். அதை தகர்க்க வேண்டிய பொறுப்பும் அந்த நிலைமைக்கு அந்த கட்சி அப்படி கொண்டு வருவதற்கு அனுமதிக்காத நிலைமைக்கும் அதிமுகவை வலுப்படுத்த வேண்டிய பொறுப்பு அந்த கட்சியில இருக்கிறவர்களுக்கு இருக்கிறது. அவர்கள் செய்வார்களா என்று எனக்கு தெரியலை.
அதிமுகவை வந்து பாஜக உடைச்சிருச்சு அப்படின்னு சொல்றீங்க. ஆனா நாடாளுமன்றத்துல பாஜக அண்ணாமலை அவர்களே வந்து தோல்விதான் அடைஞ்சிருக்கிறாரு. ஆனா பாஜக தமிழகத்துல ஒரு கணிசமான வாக்கு சதவீதம் வ- வச்சிருக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா இந்த அளவுக்கு வளர்ந்ததுக்கு காரணம் அண்ணாமலை அப்படின்னு நினைக்கிறீங்களா சார்?
கணிசம் ஒண்ணு வைக்கல, அஞ்சு சதவீதத்து மேலும்னு அவங்களுக்கு வாக்கு கிடையாது.
ம்.
ஆனா அந்த கட்சி இருப்பது மாதிரி காட்டிக்கொள்ளுகிற அந்த நாடகத்துல வெற்றி பெற்றார் அண்ணாமலை. அந்த கட்சி இல்லை, இங்க இருக்காது.
ம்.
பிஜேபிக்கு ஓட்டு போட வேண்டிய நிலைமைக்கு தமிழர்கள் ஒரு நாளும் வரமாட்டார்கள். பிஜேபிக்கு ஓட்டு போட்டால் அவங்களுக்கு என்ன நடக்கும்னு தெரியும்.
ம்.
ஏன்னா கச்சா எண்ணெயினுடைய விலை உலக சந்தையில விலை குறைந்தாலும் இந்தியாவில் குறையாது.
அடிஷ்னல் சப்போர்ட் இப்போ வந்து எதிர்கட்சியே திமுகவுக்கு இல்லாத நிலையை வந்து உருவாக்குனது பாஜக தான் அப்படின்னு சொல்லப்படுறதை எப்படி பாக்குறீங்க
எதிர்கட்சியாகத்தான் அதிமுக இருக்கு.
சார்? வலுவிழந்து போயின போன எதிர்கட்சியாக பார்க்கப்படுது.
வலுவிழந்த பிறகு அவருக்கு அறிவு இல்லை, ஆற்றல் இல்லை.
ம்.
எடப்பாடி பழனிசாமிக்கு அரசியல் ஞானம் இல்லை.
ம்.
ஒரு எதிர்கட்சி தலைவராக எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய தெளிவில்லை. இந்த நாட்டில் எதிர்கட்சி தலைவராக jayalaitha இருந்தார், எதிர்கட்சி தலைவராக கலைஞர் இருந்தார், எதிர்கட்சி தலைவராக கோவை கம்பன் என்று பேசப்பட்ட கருத்திருமன் இருந்தார். எதிர்கட்சி தலைவராக கன்னியாகுமரி மாவட்டத்தை தாய் தமிழகத்தோடு இணைக்கிற போரில் முன்னின்ற பொன்னப்ப நாடார் இருந்தார். ஆகவே எதிர்கட்சி தலைவராக இருப்பதற்கான எந்த தகுதியும் இல்லாத ஒரு பேர்வழியின் கையில் அதிமுக இன்னைக்கு சிக்கிக் கொண்டது.
அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் கூட்டத்துல வந்து தவெகவை விமர்சிக்க வேண்டாம் அப்படின்னு கேட்டு கேட்டிருக்கிறாங்க. சோ அதை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, தவெக கட்சி இவங்களை தேடி வரும்னு அவங்க நினைச்சாங்க.
ம்.
ஆனால் தம்பி விஜய் அதை சுதாகரித்துக் கொண்டார். இந்த நாட்டில் ஒரு அழிந்து கொண்டிருக்கிற கட்சியை, அஸ்தமனமாகி கொண்டிருக்கிற கட்சியை, அதரபாதாளத்துக்கு போய் கொண்டிருக்கிற கட்சியை நாற்பத்தெட்டு சதவிகிதத்தில் நாற்பத்தாறு சதவிகிதத்திலிருந்து இருபது சதவிகிதமாக இழைத்து நிற்கிற கட்சியை எழுந்து நிற்பதற்கு கூட வலிமை இல்லாமல் கூனி குறுகி யாருக்கோ கொத்தடிமை வேலை பார்க்கிற ஒரு கட்சியை நம்ம எதுக்கு தாங்கணும் அப்படின்னு அதிமுகவோடு கூட்டணியும் இல்லை, ஒட்டும் இல்லை, உறவும் இல்லைன்னு தம்பி விஜய் துணிந்து அறிவித்தது அவருடைய அரசியல் சாதுரியத்தை மட்டுமல்ல, சாமர்த்தியத்தை மட்டுமல்ல, அவருடைய சாணக்கியத்தனத்தை காட்டுகிறது.
ம். மீண்டும் மீண்டும் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பாஜக கூட கூட்டணி வைக்க போவது இல்லை அப்படின்றத பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. அதை பார்க்கும் போதே வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி இருக்குமோ?
இது ஒரு இது ஒரு பித்தலாட்டம்.
ம்.
இது எடப்பாடி செய்கின்ற பித்தலாட்டம். நீ அப்படின்னா இந்த நாட்டில் வக்போர்டு திருத்த சட்டத்தை கொண்டு வர போறான் டெல்லியில. நாளைக்கு சிந்தாதிரிப்பேட்டையில் ஒரு கூட்டம் போட்டு வக்போர்டு திருத்த சட்டத்தை திருத்த போறியா அப்படின்னு சொல்லி கண்டிச்சு பேசுவாரா மோடிய?
ம்.
குடியுரிமை பொது பொது சிவில் சட்டத்தை கொண்டு வரணும்னு நினைக்கிற மோடியை கண்டிச்சு பேசுவாரா? பேச மாட்டார். ஏன்னா அவருக்கு அது நோக்கம் இல்லை. அவருக்கு அந்த பொறுப்புல இருக்கணும். அதிமுக பொதுச் செயலாளர் அது ஒரு பாதுகாப்புன்னு நினைக்கிறார். அதை தாண்டி இன்றில்லாவிட்டால் நாளை நாளை தமிழ்நாட்டில் மீண்டும் முதலமைச்சராகலாம் என்ற ஒரு கனவில் அவர் இன்றைக்கு மிதந்து கொண்டிருக்கிறார். அந்த கனவில் தொடர்ந்து இனி கல் விழும்.
மத்தியில் ஆளக்கூடிய பாஜகவுடைய முதன்மை தலைகள் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கான சுதந்திரத்தை வந்து கொடுக்க மாட்டாங்க, அவர் செயல்படுறதுக்கான சுதந்திரத்தை கொடுக்காம தடுக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
நீ செயல்பட வேண்டியதுதானே.
அதுக்கு என்ன பிடியில சார் அப்படி செயல்படாம இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி.
அதிமுக எந்த திசை நோக்கி பயணிக்க வேண்டும் என்பதை அவர்கள் தான் தீர்மானிக்கிறார்கள். நான் கேட்கிறேன், நம்முடைய எல்லையில நம்முடைய மீனவர்கள் மீன் பிடிக்கிற பொழுது திசா நாயகா என்று சொல்லக்கூடிய ஒருவன் இன்னைக்கு இலங்கையில் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்த பிறகும் இந்த அநியாயம் தொடர் தொடர்ந்து நடைபெறுகிறது. ராமேஸ்வரம் கடற்கரையில் உண்ணாவிரதம் இருக்கிறார்கள் கடலாடும் மீனவர்கள். கரையிலே பிறக்க வைத்தான், கடலிலே பிழைக்க வைத்தான், காலமெல்லாம் கண்ணீரில் மிதக்க வைத்தான் என்று கண்ணீரோடு இருக்கிற மீனவர்கள் துடிக்கிறார்கள். இன்னைக்கு இதை கண்டிச்சு பேசியிருக்க வேண்டாமா எடப்பாடி?
ம்.
தமிழ்நாட்டு அரசியல் இனி என்ன செய்திருக்கு இன்னைக்கு? இன்னைக்கு விஸ்வகர்மா திட்டத்தை தமிழ்நாடு அரசு செயல்படுத்தாதுன்னு முதலமைச்சர், அதிகாரத்தில் இருக்கிற முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார்.
செயல்படுத்தாத.
விஸ்வகர்மா திட்டம் எவ்வளவு அயோக்கியமான திட்டம் என்பதை அம்பலப்படுத்த வேண்டிய கடமையை எடப்பாடி பழனிசாமி செய்திருக்க வேண்டாமா?
ம்.
விஸ்வகர்மா திட்டத்துல ஜாதி சான்றிதழ் கேட்கிறான், எதுக்கு கேட்கிற நீ அப்படின்னு கேட்க வேண்டாமா? கேட்க மாட்டார்.
சார், அவர் கேட்காம அவரை தடுக்கிறது காரணம் என்னன்னு நினைக்கிறேன். எதுக்காக வந்து அவர் கேட்காம இருக்கிறாரு? அதுக்கு என்ன காரணமா இருக்கும்?
முதல்ல கோழைத்தனம், அரசியல் தெளிவில்லை, ஞானம் இல்லை.
ம். ம்.
அதை தாண்டி பிஜேபிக்கு கொத்தடிமையாக குற்றவியல் செய்ய வேண்டும் என்பதுதான் அவருடைய அரசியல்.
அதிமுக அப்படின்றது வந்து திமுக இப்ப எப்படி ஒரு ஆலமரம் போல ஒரு பெரிய கட்சியா இருக்கோ அதே அளவுக்கு அதிமுகவும் இருந்த ஒரு கட்சி. அப்படி ஒரு கட்சி வந்து இப்போ இந்த மாதிரியான ஒரு நிலையில இருக்கு. மீண்டும் அந்த மாதிரி ஒரு நிலைக்கு வரணும் அப்படின்னா அதிமுக செய்ய வேண்டியது என்ன?
எடப்பாடி அந்த இடத்தை விட்டு அகல வேண்டும், இல்லாவிட்டால் அவரை அப்புறப்படுத்த வேண்டும்.
ம்.
அந்த கட்சிக்கு சசிகலா தலைமை தாங்க வேண்டும்.
அதிமுக. ம்.
அப்பதான் அந்த கட்சி மீண்டும் உயிர் வரும், உயரத்துக்கு வரும்.
அதிமுகவுடைய கள நிலவரங்களை பத்தி பல விஷயங்களை எங்ககிட்ட தெரிவிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.